ஜெண்டா சாதாரணமாவே பயங்கரம், இதுல அவரோட அஜெண்டா அதை விட பயங்கரமா இருக்கான். ஒரு பிளானோட தான் பிளைட்டை பிடிச்சி புறப்பட்டு வந்திருக்காப்புல மனுஷன். வந்து இறங்கினோடனே எல்லாத்தையும் அப்படி போடு போடு போடு, கையெழுத்த போடு, கான்ட்ராக்ட்ல தேர்தல் ஒப்பந்தம் போட போறாங்களா என்னன்ட்டு எக்காரணத்தை முதற்கொண்டும் இடையில பிச்சுக்கிட்டு நான் எங்கேயும் ஓட மாட்டேன். அது இல்லாம கொடுக்கறதுக்கு மேல நீங்களா கொடுக்கறத மட்டும் வாங்கிப்பேன், அதுக்கு மேல நான் எதுவும் கேட்டு அடம் பிடிக்க மாட்டேன். முக்கியமா இந்த பக்கத்து அங்கிட்டும் அந்த பக்கத்து இங்கிட்டும் எந்த விதமான கோல்மால் விசுவாசமா இருப்பேன், கடைசி வரைக்கும் உங்க காலையே சுத்தி சுத்தி வருவேன் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட்ல சைன் கேட்டிருக்காரா. இதுல நிறைய பேர் இருந்திருக்காங்க, சில பேர் யோசிச்சிருக்காங்க, சில பேர் சரின்னு மண்டையாட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் வேகமா கூட்டத்தை பொளந்துக்கிட்டு வந்து, சார் மொதல் கையெழுத்தை நான் போடுறேன் சார், எனக்கு கொடுங்க சார் அந்த வாய்ப்பை, என்னைய தூக்கிட்டாங்க சார், அவங்கள சும்மா விடக்கூடாது சார், எப்படியாச்சும் அவரை தூக்கி, எப்படி நீங்க இதை தூக்கி அந்த பக்கம் போட்டு இதை உட்கார வச்சீங்களோ இந்த இலையில, அந்த மாதிரி அதை தூக்கி அந்த பக்கம் போட்டு என்னைய கொண்டாந்து உட்கார வைங்க சார், காட்டுக்குள்ள என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ரொம்ப ஃபீலிங்ஸ் எமோஷனோட அங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்காப்புலையா கையெழுத்த போடுறதுக்கு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. சின்னையாவுக்கும் பெரியய்யாவுக்கும் நடக்கிற இந்த ஒரு சண்டை இருக்கு இல்லையா, இந்த சண்டைக்கு சத்தியமா ஜண்டா காரணம் கிடையாது. அவருக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இப்போ ஒரு ஸ்டேஜில் இருக்கு, ஆல்மோஸ்ட் யாரு யாரை அடிச்சு தூக்க போறா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கு. இந்த நேரத்துல கவலைப்படாத தம்பி, உனக்கு அவர் அப்பா கிடையாது, இனிமே உனக்கு நான் தான் அரசியல் அப்பா, இந்தா அப்படின்னு சொல்லி கையில கத்திய கொடுத்து வெறி ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு ரெடியா உட்கார்ந்துருக்காராம் ஜண்டா, வேற எதுவும் கிடையாது. இப்போ ஐயா பெரிய ஐயா ஒரே பிளான்ல தான் இருக்காப்புல. ஆல்மோஸ்ட் அவர் இதுக்கு முன்னாடி போட்ட விஷயத்தையெல்லாம் தாண்டி அவர் இன்னொரு விஷயத்துக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்துக்கு ரெடி ஆயிட்டார். மேபி திமுக பக்கம் திரும்பினா என்ன அப்படின்ற ஒரு யோசனையும் கூட அவர் மண்டைக்குள்ள உதிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ அதிமுக பக்கம் போனோம்னு அந்த பக்கத்துல வந்து காசு தருவாங்க, கேட்குற சீட்டு தருவாங்க, செஞ்சு அதான் சொல்றதையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க அந்த கூட்டணிக்குள்ள. ஆனா ஜெயிக்கிறது அப்படின்றது உள்ளுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம். அதெல்லாம் இல்லாமல் ஐயா அதிமுக ஜெயிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நம்பி இவங்க எப்படி ஜெயிக்க முடியும்? அதுக்கு ஆனா இதே வந்து திமுக பக்கம் போனோம், அண்ணே திருமாவளவன் இருக்காரு தான், இல்லைன்னா சொல்லலை, இருந்துட்டு போகட்டும். அரசியல் அத்தனை யாரு இருந்தானா பாசக கூட அதிமுக கூடயே கூட்டணி போறதுக்கு தயாராயிட்டா. அங்க விசிகா இருக்க கூட்டணிகளவே நாங்க உள்ள போக மாட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அவமானமா எங்களுக்கு தெரியாது. ஐ மீன் நாங்க ஒத்துமையா இருக்க போறோம், எங்களுக்கு அது பெருமை அப்படின்னு சொல்லி கூட போகலாம். திமுக பக்கம் போயிட்டோம் அப்படின்னா அங்க காசு கூட வேண்டாம், செலவழிக்க கூட வேண்டாம், கட்டாய வெற்றி. அவங்க கொடுக்குற சீட்ல நின்னா போதும். என்ன ஒரு பிரச்சனை, சின்னத்தை தான் கொஞ்சம் கஷ்டம். அதாவது எங்க சின்னத்துல நின்னுங்கன்னு அவங்க சொன்னாலும் சொல்லலாம். ஒருவேளை சின்ன எதுவா இருந்தா நம்மளோட இலக்கு வெற்றி மட்டும்தான். நம்ம கட்சியிலேருந்து ஒரு 5 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ போகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆகா ஓவோன்னு இருந்த கட்சி தான், சும்மாலாம் சொல்லக்கூடாது. அதாவது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருந்த இந்த கட்சி கூட்டணிக்காக பெரிய கட்சிகள் காத்திருந்தது. அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில ஐயா வச்சிருந்தாரு. கொஞ்ச நஞ்ச மரத்தையா அழிச்சான், கொஞ்ச நஞ்ச குடிசையா மேஞ்சான், யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணி கட்டி காப்பாத்தி அந்த கட்சியை ஒரு கௌரவமான இடத்துல கொண்டாந்து வச்ச பெருமை பெரியவருக்கு தான் சேரும். அவருக்கு கட்சியை வளர்க்கணுன்றது ஒரு ஆசை. அப்படி வளர்ப்பாருன்னு நம்பிதான் சின்னவர்கிட்ட அப்படியே தூக்கி அந்த கட்சியை கொடுத்துவிட்டு சைலண்டா ஒதுங்கி இருந்தாப்புல என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஆனா கொடுத்த கட்சியை இது ஒரு கட்சியே இல்லைன்னு காரி துப்புற அளவுக்கு ஆகி போச்சு அவரோட ரிசல்ட். அதாவது மாநில கட்சின்னு அந்த அங்கீகாரம் அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் இல்ல இருக்குமா இருக்காதா? அவருக்கு வலிக்குமா வலிக்காதா? இப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஐயா இவர் அன்புமணிகிட்ட கொடுத்துட்டு நீங்க அப்படியே இது ரிட்டையர்ட் ஆயிடுங்க, உங்களை யார் இதுக்குள்ள இப்ப வர சொன்னது, அவருக்கு இல்லாத உரிமையா இங்க? ஐயா அன்புமணிக்கு இல்லாத உரிமைனா அப்ப ராமதாஸ் ஐயாவுக்கு என்ன உரிமை இங்க இல்ல? கேட்பாங்கல்ல, ஏப்பா இவருக்கு இருக்கிறதுல நிறுவன தலைவர்ப்பா, நிறுவன தலைவர்னா சும்மா வந்து இந்த தூத்துக்குடி கொத்தனார் அப்படின்ற மாதிரி ஒரு கல்லை வச்சுட்டு போறது கிடையாது. மதுரையில் நிறுவனம் கட்டி எழுப்பணும், கட்டி எழுப்பி அதை காவந்து பண்ணி கையில கொடுத்தா அதை தட்டி தட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு துரு பிடிச்சி பாலா போய் கிடக்கு. ஒரு புத்தம் புது சைக்கிளை ஒருத்தன் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், அந்த சைக்கிளை கொடுத்த மாதிரியே வச்சிருந்தா பரவாயில்ல. என் சைக்கிள் எங்கடான்னு அந்த சைக்கிளை பார்த்துட்டு கேட்கிறபடி அந்த சைக்கிளை அடையாளம் தெரியாம மாத்தி வச்சிருந்தா கொடுத்தவங்களுக்கு கோபம் வரத்தானப்பா செய்யும். இப்போ இந்த பக்கம் ஐயா முடியாது. ஏற்கனவே வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு ஐயா ராமதாஸ் சொன்னப்ப முடியாது முடியாது, நீங்க உங்களுக்கெல்லாம் வந்து அரசியலே தெரியல, அப்டேட்லேயே இல்லை, இதனாலதான் நான் உங்களை வந்து எதையுமே கேட்கறது இல்லை, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இது வரைக்கும் நீங்க செய்யாத காரியத்தை எல்லாம் நான் செய்ய போறேன், வேடிக்கை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அங்கே போனாப்புல. கடைசியில் அங்கே போனா பானையை கவுத்து வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அங்கே ஒண்ணு இல்லை, வெறுஞ்சட்டியை வலிச்சு எனக்கு இது இங்க ஒண்ணும் கிடையாது, நீங்க கொஞ்ச நாள் இப்படியே இருங்கன்ட்டாங்க. ஒட்டு மொத்தமா ஒரு கட்சிக்கான மரியாதை போச்சு. எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, எங்கே போறது? ஒரு கணிசமான தொகையில இருந்தா தானப்பா அது ஒரு கட்சின்னு சொல்லி ஸ்டேட்டுக்குள்ள தெரிய முடியும். வெறும் ட்ரெயினை நிப்பாட்டுறதும் கலவரம் பண்றதும் இதை மட்டும்தான் ஒரு கட்சி பண்ண, அதுக்கு பேர் இயக்கம், கட்சி கிடையாது. ஒரு கட்சினா அதுக்கான ஒரு சில இது இருக்கு, அதான் அந்த எலிஜிபிலிட்டியும் பாங்கல்ல. கூட்டம் போறவெல்லாம் தலைவனாயிட முடியுமா? கூட்டத்தை கூட்டவனும் தலைவனாயிட முடியுமா என்ன? அந்த கூட்டத்தை வச்சு எப்படி கோட்டையை பிடிக்கிறான், உள்ளுக்குள்ள அந்த கோட்டைக்குள்ள எப்படி அதை வந்து மாத்துறான், இவன் எந்த அளவுக்கு வந்து கேம் சேஞ்சரா இருப்பான். உண்மையில அதுதான் வந்து ஒரு விஷயம். அங்கேருந்து அட்லீஸ்ட் அதாவது இதுதான் போச்சு. எம்பி இல்லை, ராஜ்யசபா எம்பியை விட்டுருங்க, எம்பி இல்லை, எம்எல்ஏ சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, அதையெல்லாம் தாண்டி ஓட்டு ஓட்டு. நான் என்னால ஐயா அவருக்கு மனசு ஃபீல் ஆகாமல் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளவு தூரம் சேர்த்து வச்சிருப்பேன் ஓட்டையெல்லாம், இப்படி சேர்த்து வச்சிருந்த ஓட்டையெல்லாம் ஆத்துல விட்டுட்டு திரியிறியே, இதுக்காக உன் கையில நான் கட்சியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை, அதுவும் ஒரு காரணம். அவர் மறுபடியும் நானே, அது நானே, இனிமே நான் மட்டுமே, வேற யாரும் கிடையாது. இப்ப ஐயா அந்த கான்ட்ராக்ட், அன்புமணி ஐயா அந்த கான்ட்ராக்டுக்கு கையெழுத்து போறதுக்கு ரெடி ஆயிட்டதா ஒரு தகவல். எங்க விட்டா இதை கொண்டு போயிட்டு அங்க காவு கொடுத்துருவாப்புலையோ, இல்லாம போயிரும்ல. இப்படித்தானே, அதாவது நல்ல பேரும் புகழும் பலமும் இருக்கிற ஓட் பேங்க் இருக்கிற ஒரு கட்சியவே ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க, ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. நம்மெல்லாம் இவங்களுக்கு ஏமாத்திரம், ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால இதுக்கு நீங்க ஒத்துக்காதீங்கன்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயும் எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அங்க எதுவுமே செட் ஆகல. ஆனா இப்ப கிட்டத்தட்ட ஐயா அமித்ஷா என்ன கேட்கிறாருன்னா, உன் கட்சியை என் பேருக்கு எழுதி வச்சிரு, அந்த கட்சிக்கு என்னோட பினாமியா நீ இரு, அதுதான் இப்ப அவங்களோட டார்கெட். இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, அதிமுக சைடு அதிமுகவும் ஆல்மோஸ்ட் ஓகே ஆயிடுச்சு. இனிமேலும் என்னத்துக்கு ஆனா என்ன, அதுவே குத்துயிரும் கொலையுருமா தான் இருக்கு. ஏதோ நான் வந்து அதை காலி பண்றதுக்கு பதிலா நீ வந்து காலி பண்ண இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட மனநிலைமை. ஆனா அப்படி விட்டு கொடுக்கறதுக்கு பெரிய டாக்டருக்கு மனசு இல்லை.
ஏன்னா இது இன்னும் அதான் இருக்கு, அவங்க எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. கட்சி இருக்கணும். எந்த காரணத்துக்காக ஆரம்பிச்சோமோ அந்த காரணம் வரைக்கும் கடைசியில கட்சி அந்த காரணம் ஒட்டியாவது இருக்கணும். இப்ப நீ கொண்டு அங்கே அடகு வச்சுட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லையே. பத்தும் பத்தாததுக்கு இந்த மாதிரி இளைஞர்களை வழி நடத்துறது ஐயா சொன்ன அந்த வார்த்தையை நீங்க நோட் பண்ணணும். அது இவர் முகுந்துலேருந்து வந்ததுதான். நான் ஒருத்தனை சொல்றேன், ஏதோ தலைவராகின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன்னைய தலைவராகினப்போ உனக்கு சந்தோஷமா இருந்துச்சுல்ல, அவனை உனக்கு கீழே தானே வச்சிருக்க. ஆனா அவருக்கு சின்ன டாக்டருக்கு கவலையும் கூட, நம்ம ஃபேமிலி வெளியிலேருந்து வரவங்களை கூட நம்பிடலாம், நம்ம ஃபேமிலியில இருக்கவங்களை நம்பவே முடியாது, நாளைக்கு நம்மளையே தூக்கினாலும் தூக்கிடுவாங்க, அதனால இவங்களெல்லாம் கிட்ட சேர்த்துக்க கூடாதுன்னு இருக்காங்க. அவங்க கட்சியில உழைச்ச பல பேர் இப்ப மணியண்ணன் இருக்காப்புல, ரொம்ப நல்லவர், ஆரம்ப காலத்துல இருந்து ஐயா கூட இருந்தவர், அவர் தான் நியாயமா இந்நேரத்துக்கு அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கணும். அதுக்கு வழி. ஸோ அந்த மாதிரி வெறும் எப்ப பார்த்தாலும் நமக்கு மேல, அதான் நம்ம தான் இருக்கணும், நமக்கு மேலன்னு ஒருத்தனை இருந்துடக்கூடாதுன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அது அவங்களோட பாதுகாப்பு, சேஃப்டி, அதை தப்பே சொல்லலை. ஆனா பக்கத்துல இருந்து எந்த வேரும் விட்டுறக்கூடாதுன்றதுல ரொம்ப விவரமா இருக்காங்க. அதுலதான் ஐயா ராமதாஸுக்கு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு, அப்ப நான் கட்டின இந்த வீட்டுல யாரை எங்க உட்கார வைக்கணுன்ற உரிமை கூட எனக்கு கிடையாதா? ஒன்னே நான் டச் பண்ணல, ஒரு ஓரமா கொண்டாந்து தானே வைக்கணும் பார்த்தேன். அப்பதான் அவருக்கு விளங்கி இருக்கு, இது நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. இப்படியே அப்படி கண்ட்ரோல்ல இல்லாம அது நல்ல கண்டிஷன்ல இருந்தா பரவாயில்ல, ஆனா இது நல்ல கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன்லயே இல்லை. ஆல்மோஸ்ட் இதை வந்து எங்கேயாச்சும் ஒரு இரும்பு கடைக்கு போடுற ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கு அப்படின்றப்பதான் அதை தூக்கி மாட்டிருக்காப்புல. ஆனா இப்ப ஐயா இந்த பக்கம், அதாவது இவர் கூட்டணிக்கு பேசுறதுக்கு விருப்பப்படலாம், ஆனா அவங்க ரெடியா இருக்கணும் இல்லையா? இப்போ ஒருவேளை ஐயா திமுக அங்க கதவை வந்து சாத்தி வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க, நம்ம வந்து இது அதிமுகவோட கதவை திறந்து பார்ப்போம்ட்டு போனா ரெண்டுமே கிட்டத்தட்ட அவங்களும் அங்கேதானே கிடக்குறாங்க. ஏதோ அவங்க முடியாதுன்னு முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரியும் அவங்களுக்கு சப்போர்ட்டா நீங்க போயிட்டு இப்ப கைத்தை பிடிச்சி இழுக்க போற மாதிரி கிடையாது. அது மொத்தமே சுருக்கள் அங்கேதான் தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த காலை பிடிச்சி நீங்க தொங்க போறீங்க, அவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு தான் எல்லாரும் கேட்குறாங்க. பார்ப்போம் என்ன எத்தனை கட்சியை வந்து எழுதி வாங்குறாங்கன்ட்டு கூடிய சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. பார்ப்போம். நன்றி.